முருகா சர்க்குருநாதா சாந்த சுரூபா, என் தந்தையே எனது தாயே, தயவுட தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, எங்கடி ஒரு பார்வை பார்த்தாயே. வா அவரு வா.
மேலும் மேலும் ஒரு ஆசை அறிவுரை வேணும்.
தொண்டர்கள் தொடர்ந்து தர்மம் செய்யறதுக்கு, அன்னதானம் செய்யறதுக்கு
தொண்டர்கள் தொடர்ந்து தர்மம் செய்வதற்கு ஆசான்
நாம்
தொண்டர்கள் வந்து சோர்வில்லாம சலிப்பில்லாம.
அவர்களிடத்திலே நாம் ஆசி அறிவுரை கேட்டுக்கொள்கிறோம்.
நிச்சயம் கைவிட மாட்டான் முருகன். இங்கே இருக்க தொண்டர்கள் சொல்கிறேன், நிச்சயம் கைவிட மாட்டான். என்னை என்ன இகழ்ந்து பேசுகிறான் ஒரு வெள்ளாய் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். என்னை எகப்பொழுது இகழ்ந்து பேசினாலும் சரி நான் தாங்கிக்குவேன். ஏடா பிள்ளை நல்ல பிள்ளை தான், நம்ம பிள்ளைடா, இகழ்ந்து பேசிட்டான் போடா போடா. நம்ம எல்லாம் இகழ்ந்து பேசுகிறவனுக்கு அருள் செய்யக்கூடியவன். யாரை இகழ்ந்து பேசினால் மனசை வச்சுக்க மாட்டேன். வாய்யா என்ன என்ன என்கிட்ட குறை இருக்கலாம், ஆனால் மனுஷன் தானே, உடையில மன்னிப்பு கேட்பேன். ஆனால் கை விட மாட்டான் தொண்டர்களை. இந்த சங்கம் யாரையும் கைவிட மாட்டான். வந்துட்டால் நிச்சயம் கைவிட, நிச்சயம் கைவிட மாட்டான். அவருக்கு என்னோட ஆசி உண்டு. நான் வந்து உலக நன்மைக்கு தான்ப்பா, நீ யாரும் நினைக்காதே, நான் உலக நன்மைக்கு வந்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு அது முருகன் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தான். ராமலிங்க சாமிகள், பெரிய பெரிய மகான்கள், அவன் தான் எனக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கான். தொண்டு செய் மகனேனா தொண்டு செய்து வரேன். எனக்கா செஞ்சுக்கிறது இல்லை, அவனுக்கு செஞ்சுருக்கீங்க. நான் கேட்டலை, நான் பாவிதான் தாயே, நீயே புண்ணியமாப்பா, இந்த பாவின் பார் கருணை கட்டு தாயேன்னு கேட்டலவா, அதுக்கு தான் இந்த மலர்களாம். இந்த மலர் அவனு போட்டது, நானாக போட்டிருக்கேன், அவன் போட்டிருக்கிறான். அவன் தான் அள்ளி அள்ளி போடுறான். நான் மனசுமா மனசுக்கு நினச்சேன், நான் மனசால் மலர்கள் போட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு நாளைக்கு ஒரு கூட மலர் போடுவோம், காசு வாங்க மாட்டேன், மனசாலேயே போட்டுக்கிட்டு இருப்போம். இதுதான் உபாயம். வா வா போடு.